கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே 20ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 7ஆம் திருநாள், சித்திரை நட்சத்திரம், Kanni ராசி, துவாதசி திதி, வளர்பிறை, கும்பராசி அல்லது கும்ப லக்னம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். ரொம்ப முக்கியமாக எப்போல்லாம் இந்த சித்திரை நட்சத்திரம் சேர்ந்து வருகிறதோ, துவாதசியும் சேர்ந்து வருகிறதோ, ரொம்ப முக்கியமாக கடன் தொல்லைகள், வீட்டு கடனுக்காக கஷ்டப்படக்கூடிய, வீட்டு கடனினால் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு பிராயச்சித்தம் கிடைக்கும். அதுலேருந்து ஒரு விடுவு காலம் பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் பண்ண வேண்டியது வெல்லத்தில் ஒரு ஸ்வீட்டு பண்ணி முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பலவிதமான சங்கடங்கள்லேருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய அற்புதமான நாள். சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் இன்றைய நாள் ரேவதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புதனுடைய நட்சத்திரத்தை பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். So basically it is very good. நல்ல காம்பினேஷன் ஓடின்னு இருக்கு. ஸோ ரெட்டிப்பு லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். யாருக்கெல்லாம் பொதுவாக நல்லா இருக்கும்னா, மெடிசன் படிக்கிற குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும், மெடிசன் ப்ராக்டிஷனர்ஸ்க்கு நல்லாயிருக்கும், அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும், கட்டுமானம் துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும், டெக்னாலஜி பேஸ்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். எந்த இன்வெஸ்ட்மெண்ட் மீடியாவில் பண்ணியிருக்கீங்களோ, காலேஜில் பண்ணியிருக்கீங்களோ, ஸ்கூலில் பண்ணியிருக்கீங்களோ, அவளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வேலைகளை நீங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நல்லா. அதே மாதிரி அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டக்கூடிய தொழிலாளிகளுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த நாள் யாருக்கெல்லாம் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, விவசாயிகளுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். எதையும் எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. நிறைய பேருக்கு இன்றைய நாள் லோன் சாங்ஷன் ஆகும். நிறைய பேருக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலை சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் அந்யோன்யம் பார்த்து பழகுவது நல்லது. ஒர்க்கிங் பார்ட்னர் மூலியமாக இன்றைய நாள் நல்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனசு பயங்கர சந்தோஷம். ஸ்போர்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். யாருக்கெல்லாம் அரசியல்வாதிகள் இருக்கீங்களோ அவங்க மூலியமாக நல்லது நடக்கும். தொழிலாளிகள் மூலியமாக நிறைய ஏற்றத்தை கொடுக்கும். பங்குதாரர்கள் மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ஏஜென்சி ஷிப்புன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து விற்று அதில் பணம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், புரோக்கரேஜ், கமிஷனிங், அந்த மாதிரி வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், நிலத்துக்கான அப்ரூவல் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈஸியாக நடக்கும். அதே மாதிரி ஸ்கூலு, காலேஜ், இன்ஸ்டிடியூஷன், கோர்ஸ் இதெல்லாம் கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கோர்ஸு, காலேஜ் இதெல்லாம் ஈஸியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ இதுக்காக இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தீங்களோ அதற்கான பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, கேட்ட இடத்துல கோர்ஸில் இது சீட்டு கிடைக்கும். அற்புதமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்களில் மருதமலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ஆன்லைன் மூலியமாக எந்த ஒரு தொழில் பண்ணாலும் வேலை பண்ணாலும் சூப்பராக இருக்கும். மெயினாக மீடியா சம்மந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக கைகூடும். ஆன்லைன் மூலியமாக இந்த நாள் பணம் வரக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் செக்கு மூலியமாக, கேஷ் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான நாள். மனசில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வெளிப்படையாக கணக்கு போட்டு ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக எல்லா காரியத்தையும் ஹேண்டில் பண்ணுவீங்க. பேசுறது ரொம்ப கட கட கடகடன்னு பேசி முடிப்பீங்க. ஒரு விஷயத்தை துவம்சம் பண்ணுவீங்க. அதாவது the way how you talk the decides the character. நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது எந்த அளவுக்கு விஜృంபணம் பண்ணுங்கிறது தெரியும். இன்றைய நாள் ரொம்ப அற்புதமான நாள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதாவது சிறு குறு விவசாயிகளுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். நல்ல ஒரு பணம் வருவாய் வரக்கூடிய அற்புதமான நாள். உலோகங்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே பட்டாசு ஸ்பீடில் ஆகும். பட்ட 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 பட்டன்னு ஸ்பீட், பயங்கர சுறுசுறுப்பு. வேலைகளில் எந்த தயக்கமும் கிடையாது. நினச்சது அப்படியே அவ்வளோ ஸ்பீடாக மின்னல் வேகத்தில் பண்ணுவீங்க. யாரையும் கண்டுக்கவே மாட்டீங்க. உங்களை பார்த்து மற்றவங்க தான் பயப்படணும். அந்தளவுக்கு இந்த நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. நினைச்ச காரியங்கள் பெரிய அளவுக்கு வெற்றியை பெற போகிறது. வேலையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதையோட பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Tulam ராசி அல்லது Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் இரவு நேரத்தில் பயணம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒரு நாள் சொல்லலாம். நிறைய பேர் வீடு, மனை, வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய எந்த சங்கடமாக இருந்தாலும் உட்காந்து பேசி முடிவெடுத்துக் கொள்வது நல்லது. ஏன்னா செவ்வாய் என்ற நட்சத்திரம் புதனாக இருக்கும் பொழுது பொதுவாகவே ஒரு கருத்தை நீங்கள் சொல்லும் பொழுது எந்த கருத்தை எப்போ சொல்லணும்னு முடிவு பண்ணி சொல்லணும். இந்த நாள் சாயந்தரத்துக்கு அப்புறம் எந்த ஒரு வாக்குவாதங்களையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் மிக அதிகம். நம்பிக்கை ஒன்று தான் வேணும். இன்றைய நாள் வந்து எதுவும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், அவசரப்படாமல் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கால் பாதம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. நிறைய பேருக்கு இந்த சூட்டு காயங்கள் மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும். அற்புதமான நாள், எல்லாமே சக்ஸஸ் தான். இது நடக்காதுங்கிற மாதிரி நிறைய பேருக்கு பட்டமளிப்பு விழா இருக்கும், நிறைய பேருக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கும், சில பேருக்கு கௌரவமான பதவிகள் கிடைக்கும், அரசியல் பதவிகள் கிடைக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் மூலியமாக பெரிய ஆதாயங்கள். நிறைய பேர் இந்த டெக்னாலஜிக்கல் அப்டேட் சம்மந்தப்பட்ட கோர்ஸ்லாம் எடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா 10ஆம் இடம்ங்கிறது பயங்கர ஆக்டிவாக இருக்குது. அதனால் யார் இந்த மெடிசன் சம்மந்தப்பட்ட இதில் இருக்கீங்களோ, அதே மாதிரி யாரெல்லாம் கட்டுமான துறைகள் இருக்கீங்களோ, அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கீங்களோ, சிவில் சர்வீஸ் படிக்கணும், கவர்மெண்ட் சர்வீஸ் படிக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் வேலை கிடைக்கணும், எந்த டெஸ்ட்டு எந்த விஷயமா இருந்தாலும் சரி நம்ம இன்றைய நாள் ஜெயிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் சரி இன்றைய நாள் கண்டிப்பாக பெரிய ஏற்றம், பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். தெய்வ அனுகிரகம் பலமாக இருக்குது. முருகப்பெருமானுடைய தத்ரூப அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. மனசில் என்ன நினைச்சாலும் அது கண்டிப்பாக வெற்றி பெறும். நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய பிராப்தம், வெளியூர் செல்லக்கூடிய பிராப்தம், கோவில் குளங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய சக்ஸஸ், நட்புகளை உறவினர்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மூதாதையர்கள் சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக சால்வாய் உங்கள் கைக்கு வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் சிகப்பு நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனம் போக வேண்டும். உடம்பு சூடு, அதே மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஆட்களை கரெக்டாக மாத்திரை மருந்து எடுத்துட்டா பெட்டர். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுத்துட்டுருக்கும். உடம்பு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி இன்றைய நாள் கோபதாபங்களை தவிர்க்கணும். அண்ணன் தம்பி சகோதரர்கிட்ட பிரச்சனை படக்கூடாது. வீடு இடப்புலன்கள் நிலப்புலன்கள் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். எந்த விஷயத்துலையுமே போலீஸு கேஸு வம்பு தும்பு வழக்குன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள். ஏன்னா 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம் ஃபுல் ஆக்டிவேட் இருக்குது. செவ்வாய் ராகு லக்னத்தில் இருக்கார். செவ்வாய் நின்ற நட்சத்திரம் புதன். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், புது பிஸ்னஸ், வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள், வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தருணம். ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவாமி மலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குது, who is going to really favour அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் Viruccikam, ரெண்டாவது Katakam, மூன்றாவது Minam. மற்ற அத்தனை பேருக்குமே நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.